Thaiveedu, செப்டம்பர் 2025. உலக நாடுகளின் கனிம வளமும் மன்னாரின் கருநில போராட்டமும். எழுதியவர் சிவா முருகுப்பிள்ளை. வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. இயற்கை நமக்கு தந்த வரப்பிரசாதமாக இந்த பூமி பந்தில் நாம் இணைந்துள்ளோம். நமது சூரிய குடும்பத்தின் பிரதான சக்தியான வலுவான சூரியன் இல்லாமல் பூமியும் இல்லை, நாமும் இல்லை. சூரியனின் உடைவிலிருந்து உருவான கிரகங்களில் இதுவரையிலும் பூமியில்தான் உயிரினங்கள் வாழ்கின்றன என்பதை விஞ்ஞானம் கண்டறிந்துள்ளது. ஆனாலும் இதை மீறிய தேடல்கள் முடிவில்லாமல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. உயிரினங்கள் வாழ்வதற்கு அடிப்படையான நீரும் ஏனைய பிராண வாயுக்களும் தட்பவெட்ப நிலையும் பூமியில்தான் உள்ளதாக விஞ்ஞானம் கூறுகிறது. இதையும் தாண்டி இந்த சூரிய குடும்பத்தில் ஏதும் உயிர்கள் வாழ்வதற்கு ஏதுவாக இருக்கின்றனவா என்பதை அண்டம் வரை சென்று ஆராயும் செயற்பாடுகளும் தொடர்கின்றன. கணிதம், இயற்பியல், வேதியியல் என விஞ்ஞான உலகம் தன்னை வளர்த்து கொண்டும் வருகின்றது. இந்த ஆராய்ச்சிகளும் தேடல்களும் கண்டுபிடிப்புகளும் மனிதர் தோன்றிய காலத்திலிருந்து நடந்து கொண்டிருக்கின்றன. சில தேவைகளுக்கான தேடல்களும் வெளிப்பாடுகளும் நமக்கு வேதியியலின், அதாவது ரசாயனவியலின் ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள பல கனிமங்களை கண்டறிய உதவியுள்ளன. இவற்றில் ஆரம்பத்தில் உலோகங்கள் பிரதான இடத்தை பிடித்தன. நிலத்தின் அடியில் ஏராளமாக கிடைக்கும் இரும்பு அதன் வலிமையின் காரணமாக முதன்மை உலோகமாக கருதப்பட்டது. ஆனால் தரை மற்றும் கடல் பயணங்களை தாண்டி விமான பயணம் அறிமுகமான போது ஒரு புதிய சவால் உருவானது. ரைட் சகோதரர்களின் கண்டுபிடிப்பு பறத்தலை சாத்தியமாக்கியது. இருப்பினும் புவியீர்ப்பு விசை காரணமாக கனமான இரும்பு போன்ற உலோகங்கள் விமான பயணத்திற்கு பெரும் தடையாக இருந்தன. பறக்கும் இயந்திரங்களுக்கு பலமாக இருப்பது மட்டும் போதாது, எடை குறைவாக இருப்பதும் அவசியமானது. கனமான உலோகங்களுக்கு மாற்றாக குறைந்த எடையுள்ள ஆனால் அதிக வலிமை கொண்ட விமான பயணங்களுக்கு பயன்படுத்தப்படும் உலோகங்கள் மிக அதிக வெப்பநிலையிலும் கடும் குளிரிலும் தங்கள் தன்மையை மாற்றிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். அவை உருவாகாமலும் உடையாமலும் நெளியாமலும் இருப்பது அவசியம். இந்த தேவைகளை நிறைவேற்ற எடை குறைந்த ஆனால் வலிமையான கலப்பு உலோகங்கள் இந்த துறையில் பெரிதும் தேவைப்பட்டன. இந்த தேடலின் விளைவாக கண்டுபிடிக்கப்பட்ட இல்மனைட் கனிமத்தின் கண்டுபிடிப்பு அத்தகைய உலோகங்களின் வளர்ச்சிக்கு ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கி வைத்தது. இது முதன் முதலில் ரஷ்யாவில் உள்ள இல்மன் மலை மற்றும் ஏரி பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால்தான் இதற்கு இல்மனைட் என்று பெயர் வந்தது. இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய பனிப்போர் காலத்தில் சோவியத் ஒன்றியம் மற்றும் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளும் விமானங்களை உருவாக்க இல்மனைட்டிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட இலகுவான உலோகங்களை பயன்படுத்தின.
இல்மனைட் போன்ற கனிமங்கள் உருவானது ஒரு நீண்டகால புவியியல் செயல்முறை. பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு உருவான பாறைகள் வெயிலில் காய்ந்தும் மழையில் நனைந்தும் வெப்பத்தில் விரிந்தும் குளிரில் சுருங்கியும் சிறிது சிறிதாக சிதைவுறத் தொடங்கின. இந்த சிதைவுறுதலின் போது பாறைகளில் உள்ள கனிமங்கள் உதிர்கின்றன. இவ்வாறு உதிர்ந்த கனிமத் துகள்கள் மழை நீரால் அரிக்கப்பட்டு சிற்றோடைகள் வழியே ஆறுகளை அடைகின்றன. ஆற்று வெள்ளத்தில் அடித்து கொண்டு வரப்படும் இக்கனிமங்கள் ஓரளவிற்கு ஆற்றங்கரைகளிலும் ஆற்று படுகைகளிலும் வண்டல்களாக படிகின்றன. கரையோரமுள்ள கடலின் கீழ் படிந்த மணலும் கடற்கரையோரமுள்ள மணலும் அலைகளில் சிக்கி முன்னும் பின்னும் தாளாட்டப்படும் போது, அலைக்கழிக்கப்படும் போது அடர்த்தி மிகுந்த இல்மனைட் மற்றும் ரூட்டைல் போன்ற கனிமங்கள் கரையோரம் படிந்து அளவில் மிகுகின்றன. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் தொடர்ந்து இது நடைபெறுவதால் பல லட்சக்கணக்கான டன் அளவில் இக்கனிமங்கள் சேர்ந்து விடுகின்றன. இல்மனைட் கண்டுபிடிப்பு உலோக கண்டுபிடிப்புகளில் ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கியது. ஏனெனில் இது எடை குறைந்த அதே சமயம் வெப்பநிலை மாற்றங்களை தாங்கும் திறன் கொண்ட ஒரு கனிமம். அதனால் இதற்கு தேவைகளும் சந்தையும் அதிகரித்தன. இவை உலகின் எல்லா பாகங்களிலும் இல்லாது மிகச் சில பகுதிகளில் அரிதாக கிடைக்கப் பெற்றமையினால் கிடைக்கும் இடங்களிலெல்லாம் லாபத்தை மட்டும் கருத்தில் கொள்ளும் பல்தேசிய கம்பெனிகளின் கழுகு பார்வை அங்கெல்லாம் பதிந்தன. இதன் ஒரு வடிவம்தான் இலங்கையின் இல்மனைட் தேடலும் திருகோணமலையின் கிழக்கு கடலோர பகுதியில் அது கண்டுபிடிக்கப்பட்டதும் ஆகும். இது கடற்கரையில் உள்ள மணலில் கருப்பு துகள்களாக மணலுடன் கலந்து சிறிய அளவில் காணப்படுகிறது. இதனை மணலில் இருந்து பிரித்தெடுக்க மணலை வகை தொகையில்லாமல் அகழுதல், அள்ளுதல், அகற்றுதல் என்று இலங்கை போன்ற தீவுகளில் ஆரம்பமானது. இந்த திட்டமிடா மணல் அகழ்வால் கடல் நீர் தரைக்குள் புகும். இந்த மணல் அள்ளல் பாரிய பிரச்சனையாகியும் வருகின்றது. மணலை அள்ளுபவர்களுக்கு அந்த கருப்பு வைரம் என அழைக்கப்படும் இல்மனைட் மட்டுமே முக்கியமாக தெரிகிறது. மிகுதியாக உள்ள வெண்மையான மணல் அவர்களின் கண்ணுக்கு பெரியதாக தெரிவதில்லை. இதுவே இங்கு சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. இது மன்னார் மாவட்டத்தின் பிரச்சனை மட்டுமல்ல, வடக்கு தமிழ் மக்களின் பிரச்சனை மட்டுமல்ல, இது முழு இலங்கைக்கும் உரிய பிரச்சனை. இன்னும் சற்று பரந்து சர்வதேச தேசிய கண்ணோட்டத்தில் பார்த்தால் முழு மனித குலத்திற்கான பிரச்சனை. மன்னார் மாவட்டத்தில் பல்தேசிய நிறுவனங்களின் இல்மனைட் கனிம மணல் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் திட்டங்களுக்கு எதிரான மன்னார் மக்களின் போராட்டம் மன்னார் கருநில போராட்டம் என பரவலாக அறியப்படுகிறது. இந்த இல்மனைட் அகழ்வு பணிகள் தொடர்ந்தால் அப்பகுதியில் சுற்றுச்சூழல் சமநிலை பாதிக்கப்பட்டு நிலங்களுக்குள் கடல் நீர் உட்புகும் அபாயம் உள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். இதனால் மக்களின் வாழ்விடங்களும் பூர்வீக நிலங்களும் அழிந்துவிடும் என்று அவர்கள் அஞ்சுகின்றனர். இதனை மன்னாருக்கான பிரச்சனையாக மட்டும் சுருக்காமல் இலங்கை முழுவதற்குமான பிரச்சனையாக பொதுமைப்படுத்தப்பட வேண்டும். சுற்றுச்சூழல் பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் இல்மனைட் கனிமத்தை பாதுகாப்பாக பிரித்தெடுத்து மனித தேவைகளுக்கு பயன்படுத்த வேண்டும்.
மாறாக வெறுமனே அதனை அரசியலாக ஒரு பகுதி மக்கள் மீதான மேலாதிக்க அகழ்வாக பார்த்தல் அது சரியான பாதையில் நகர்வதற்குரிய வாய்ப்புகளை குறுக்கிவிடும். மேலும் இந்த புவியியல் வளம் நாட்டின் வளர்ச்சிக்கும் வருவாய்க்கும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது மனித குலத்தின் தேவையாகும். ஒரு நாட்டின் வளங்கள் தரைக்கு கீழாக இருந்தாலும் மேலாக இருந்தாலும் அவை அந்த நாட்டிற்கே சொந்தமானது. இன்னும் சிறப்பாக சொன்னால் அது அந்த நாட்டின் சகல மக்களுக்கும் சொந்தமானது, பொதுவானது. இதில் கிடைக்கும் பயன்கள், வருமானங்கள் இயற்கைக்கு முரணான செயற்பாடுகளால் கிடைத்தவை. இதனால் ஏற்படும் பாதிப்புகள் அனைவருக்கும் பொதுவானது ஆகும். பூமியின் வளங்களை தனி உடைமையாக யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. இதன் அடிப்படையில் மனித குலத்திற்கு சொந்தமானதை ஒரு பல்தேசிய நிறுவனம், அது ஆஸ்திரேலியா நிறுவனமாக இருக்கலாம், அமெரிக்க நிறுவனமாக இருக்கலாம், தனி நபரின் பணக்குவிப்பிற்கு அனுமதிக்கும் பொதுப்போக்கு ஏற்புடையது அல்ல. இயற்கை சமநிலையை குறைக்கும் எந்த செயற்பாடுகளையும் நாம் பூமியில் செய்வதை மிக குறைந்த அளவாக அல்லது அந்த மாற்றம் இயற்கை தன்னை மீள் உருவாக்கம் செய்வதற்கான கால அவகாசம் அல்லது வாய்ப்பை வழங்கும் வகையிலேயே நாம் மேற்கொள்ள வேண்டும். உதாரணமாக, மரத்தின் குழைகளை கால்நடைகளுக்கு தீவனத்திற்காக வெட்டும் போது மரத்தை முழுமையாக தரிக்காமல் கிளைகளை மட்டும் வெட்டுவது போல் இந்த புரிதலுடனான செயற்பாடுகளைத்தான் இல்மனைட் திருகோணமலையிலும் மன்னாரிலும் ஏன் இன்னும் புதிய இடங்களிலும் எடுக்கும் போது நாம் மேற்கொள்ள வேண்டும். கருநிலம் என்ற மன்னார் மக்களின் போராட்டம் உண்மையில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சார்ந்ததாகவும் அந்த பகுதி மக்களின் பிரதான வாழ்வாதாரமான கடற்றொழில் என்பவற்றை குழப்பாமலும் இயற்கை சமநிலை தன்னை மீண்டும் மீள் உருவாக்கம் செய்து பழைய நிலைக்கு வருவதற்கான கால அவகாச வாய்ப்புகளை அனுமதிக்கும் எல்லைக்குள் நடைபெற்றாக வேண்டும். இதுதான் கருநில போராட்டத்தின் அடிப்படை கோரிக்கையாக இருக்க வேண்டும். கடல் மண்ணை அள்ளி கூடவே வேறு நாடுகளில் இருந்து மண்ணை கொண்டு வந்து தமது மேடுகளாக மட்டும் உள்ள பல தீவுகளை காப்பாற்ற முயலும் மாலைத்தீவை நாம் நல்ல உதாரணங்களாக கொள்ளலாம். எம் மண்ணை நாமே அளவிற்கு அதிகமாக அள்ளி அதனை பிரதியீடு செய்யாது எங்கள் தலையில் நாமே மண்ணை அள்ளி போடும் செயற்பாடுகளை செய்தல் கூடாது. இந்த பாதிப்புகளை எவ்வாறு தவிர்க்கலாம் என்பதை நாம் உள்வாங்கியாக வேண்டும். இவற்றின் அடிப்படையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தகவல்கள் அடங்கிய பதிவாக இதனை கட்டமைக்க முயல்கிறேன். மன்னார் மாவட்டமும் அம்பாந்தோட்டை மாவட்டமும் இலங்கையின் அதிக வறட்சியான மாவட்டங்களாக மழை வீழ்ச்சிகளின் அடிப்படையில் கருதப்படுகின்றன. ஆனாலும் இவை சஹாரா பாலைவனம் போலவோ அரேபிய தேசங்கள் போலவோ புல்லு பூண்டுகள் இயற்கையாக முளைப்பதற்கு ஏதுவற்ற பூமிகள் அல்ல. முற்றாக புல்லு பூண்டும் பனையும் தென்னையும் வருடத்தில் பல மாதங்கள் பயிர்களை செய்வதற்கும் உரிய நிலம்தான். மன்னார் நகரம் என்று பொதுவாக அறியப்பட்டாலும் அந்த பிரதேச மக்கள் தாம் மன்னார் தீவிற்குள் இருக்கிறோம் என்று தம்மை அதிகம் அடையாளப்படுத்துவதில் பெருமிதம் கொள்வதை அந்த மக்களோடு நெருங்கி பழகியவர்கள் அறிவர். மன்னார் நகர மக்கள் தங்கள் பிரதேசம் பற்றிய புரிதல் கொண்டவர்களாகவும் பெருமைகளை தாங்கியவர்களாகவும் காணப்படுகின்றனர்.
விவசாயத்திற்குரிய பூமியாகவும் சிறிதளவு காணப்படுவதற்கு அப்பால் கடல் சார்ந்த கடற்றொழிலை பிரதானப்படுத்தப்படும் வாழ்வியலை இந்த பிரதேச மக்கள் கொண்டிருப்பது இங்கு சிறப்பான விடயமாகும். ஒரு எட்டு எட்டினால் இந்தியாவின் தனுஷ்கோடியை அடைந்து விடலாம் என்ற எமது உறவுகள் பற்றி உணர்வுகளும் அதிகமுள்ள மக்கள் இவர்கள். பவளப்பாறைகளும் அதிக மீன் வளமும் கற்பகத்தருவான பனை வளங்களும் அதிகமுள்ள இந்த பூமி கடல் மட்டத்திற்கு தாழ்வாக உள்ளதாக புவியியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். மண்ணையும் மணலையும் கொண்டு தரையை உயர்த்தி கடல் நீர் உட்புகாமல் பாதுகாக்கப்பட்ட குடியிருப்புகளும் உள்ளன. தற்போது கடல் நீர் உட்புகுவதை தடுத்தல் குறித்து சிந்தனையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் மீதான ஆர்வமும் பொதுமக்கள் மத்தியில் அதிகமாக பெருகி வருகிறது. இந்நிலையிற்றான் உலகின் இல்மனைட் வியாபாரத்தில் முதன்மையாக கோலோச்சும் ஆஸ்திரேலிய தனியார் நிறுவனத்தின் பார்வை 2015 ஆண்டளவில் இங்கு டைட்டானிய பார்வையாக விழுந்துள்ளது. இவற்றின் வெளிப்பாடே மன்னார் கடற்கரையோரங்களெல்லாம் மணலுடன் இரண்டர கலந்திருக்கும் இந்த கருப்பு நிற நிலவளத்தை வகை தொகையில்லாமல் அள்ளி இல்மனைட் என்ற தாது பொருளை தமக்கான லாபங்களை பெருக்குவதற்கு ஆஸ்திரேலிய பல்தேசிய நிறுவனம் முயன்று வருகின்றது. அள்ளும் மணலுக்கு உடனடியாக மாற்றீடாக அதே அளவு மணல் அங்கே நிரப்பி இயற்கை சமநிலையை ஓரளவிற்கு சமப்படுத்தாத நிலை தொடரலாம் என நம்பப்படுகின்றது. இச்செயற்பாடுகள் அங்கு வாழும் மக்களின் வாழ்வாதாரம், சுற்றுச்சூழல் போன்றவற்றிற்கு ஏற்படும் பாதிப்புகள் பற்றி விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி கவன ஈர்ப்பு போராட்டங்களை செய்ய வைத்துள்ளது. மன்னாரில் ஏற்பட போகும் இந்த பாதிப்பு மன்னாருக்கு மட்டுமானதா என்றால் இல்லை. தமிழ் தேசியம் என்ற அளவிற்குள் உள்ள உணர்வாளர்கள் இது தமிழ் பிரதேசத்திற்கு கடும் பாதிப்பு என்றாக இதனை குறுக்கிக் கொள்ள முயலலாம். ஆனால் இது உண்மையில் இலங்கைக்கான பிரச்சனையாகவே நாம் பார்க்க வேண்டும். இதுதான் உண்மை என்பதற்கு அப்பால் தந்திரோபாய ரீதியில் இப்படியான அணுகுமுறைதான் சரியானது. அது இங்கு ஏற்பட போகும் என்று நம்பப்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பு, மக்களின் வாழ்வாதாரம் போன்ற பிரச்சனைகளை நடைபெறாது தடுத்து வெற்றிகளை ஏற்படுத்த ஏதுவாக அமையும். இதற்கும் அப்பால் இதுவும் சர்வதேசியவாத சிந்தனைகளின் அடிப்படையில் முழு உலகத்திற்கும் மனித குலத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் செயற்பாடாக அமையலாம் என்ற அடிப்படையிலேயே இதனை அணுக வேண்டும். அப்போதுதான் உலகத்தின் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் கவனத்தையும் நாம் பெற முடியும். இதுவரை உலகத்தின் பல நாடுகளில் கடல் மணலில் ஒரு பகுதியாக இல்மனைட் காணப்படும். அவ்வாறு இல்மனைட்டை மணலில் இருந்து பிரித்தெடுப்பதற்காக செயற்பட்ட இடங்களில் மக்கள் தொடர்ந்தும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துள்ளனர். மன்னார் மாவட்டத்து மக்களும் சூழலியல் ஆர்வலர்களும் இப்போராட்டத்தில் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் ஏற்கனவே உலகின் பல இடங்களில் ஏற்பட்ட அனுபவங்களான இவற்றை தமது கவனத்தில் கொள்கின்றனர் என்பதை உணர முடிகின்றது. அவையாவன: எமது தேசத்திற்கு மிக அருகாக மன்னார் கடலின் மறுபுறத்தில் உள்ள கேரள கடற்கரை மற்றும் தமிழக கடற்கரையில் இல்மனைட், ருட்டைல், ஜிர்கான் என்று 3 தாது பொருட்கள் பொதுவாக கிடைக்கின்றன.
பல தொழில் நிறுவனங்கள் கேரளாவின் கொல்லம் மாவட்டத்தில் கடற்கரை மணலை அள்ளியெடுத்து தொழில் செய்து வருகின்றன. தோரியம் உள்ளிட்ட கதிரியக்க கனிமங்களை பிரித்தெடுக்கும் தொழில் கொல்லம் மாவட்டத்தில் பரவலாக ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்தியுள்ளது. குறைபாடுள்ள குழந்தைகள் பிறப்பது, புற்றுநோய் அதிகரிப்பு முதலியவற்றிற்கான அபாயங்கள் பரவலாக இருக்கின்றன என்று ஆய்வுகள் சொல்லுகின்றன. டைட்டானியம் டைட்டானியம் ஆக்சைடு என்ற அதன் ஆக்சைடு வடிவத்தில் இரும்பு மற்றும் யுரேனியம், தோரியம் போன்ற கதிரியக்க தனிமங்களும் கிடைக்கின்றன. இயற்கையான அமைப்பை நாம் தொந்தரவு செய்யாத வரையில், கதிரியக்க தனிமங்களின் ஸ்திரத்தன்மை பாதிக்கப்படாத வரையில் அவை அபாயகரமான கதிரியக்கத்தை வெளிப்படுத்துவதில்லை. அதுதான் இலத்திரன் இயல்பு. தோண்டி எடுத்து அவற்றை பிரித்தெடுத்து சுத்தம் செய்யும் போது அவை கதிரியக்கத்தை வெளிப்படுத்துகின்றன. அதன் காரணமாக தொழிலாளர்களும் அருகாமையில் வசிக்கும் மக்களும் புற்றுநோய் மற்றும் குறைபாடுள்ள குழந்தை பிறப்புகளுக்கு ஆளாக்கப்படுவார்கள் என அஞ்சப்படுகிறது. நிர்வாணமாகும் பூமி. டைட்டானியம் வழக்கமாக நிர்வாண சுரங்க முறையில் எடுக்கப்படுகிறது. அதாவது புவிப்பரப்பின் மீதுள்ள அனைத்து தாவரங்களும் அழித்தொழிக்கப்பட்டு பூமியை நிர்வாணமாக்கி தாதுக்களை தோண்டி எடுக்கின்றார்கள். மேல் மண்ணை அகற்றி வைத்து விடுவார்கள். தாது பொருள் அடங்கிய கீழ்மண் எவ்வளவு ஆழம் வரை கிடைக்கிறதோ அதனை எடுத்து முதல் கட்ட சுத்திகரிப்புக்கு அனுப்புவார்கள். 6 மீட்டர் முதல் 20 மீட்டர் வரை தோண்டப்படும் என செய்திகளில் அறிய கிடைக்கின்றது. நிர்வாண சுரங்கம் உள்ளூர் சுற்றுச்சூழல் மீது நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆழமாக தோண்டுவது நிலத்தடி நீர்வளத்தை பாதிக்காது என்றாலும் நிலத்தடியை ஒட்டிய ஆழம் குறைவான நீர்வளமும் ஓடைகளும் வடிகால்களும் குளங்களும் மறைந்து போக நீர்வளம் குறைய ஆரம்பிக்கும். கடற்பஞ்சு போல நீரை உறிஞ்சி வைத்துக் கொள்ளும் மணலை அகற்றுவது அப்பகுதியின் நீர் சமநிலையை பாதிக்கும். நிலத்தின் மீதுள்ள தாவரங்கள் அகற்றப்படும் போது வெப்பம் நேரடியாக பூமியை தாக்கும். அருகாமை கடலில் இருந்து வரும் குளிர்ந்த காற்று வெப்பமடையும். இதன் காரணமாக உள்ளூர் மழையின் அளவும் தன்மையும் முறையும் மாற்றமடையும். அனைத்தையும் விட முக்கியமானது கடல் அருகாமையில் இருப்பதால் நிலத்தடியில் கடல் நீர் புகுவதனால் குடிப்பதற்கும் வாழ்வதற்குமான நீர் அரிய பொருளாகிவிடும். நிர்வாண சுரங்கத்தால் எழும் தூசு அருகாமையிலுள்ள தாவரங்களில் படிந்து ஒளிச்சேர்க்கையை தடுத்து இருக்கும் பசுமையையும் சாகடிக்கும். டைட்டானியம் இரு ஆக்சைடு உற்பத்தி இரண்டு வழிகளில் நடைபெறக்கூடும். ஒன்று சல்பேட் முறை மற்றும் குளோரைடு முறை. இந்த இரண்டு முறைகளுமே கடும் மாசுபாட்டை நீரில் ஏற்படுத்தக்கூடியவை. விவசாயத்தையும் மீன்வளத்தையும் அழிக்கக்கூடியவை. இந்த முறைகளில் மிக அபாயகரமானது சல்பேட் முறையாகும்.
இந்த உற்பத்தி முறையில் வெளியேறும் மற்ற முக்கிய பொருட்கள் நைதரசன் குளோரைடு, ஐதரோகுளோரிக் அமிலம், குளோரின் வாயு, அமிலத்தன்மையுள்ள சகதி, சல்பர் இரு ஆக்சைடு, கார்பன் இரு ஆக்சைடு, கன உலோகங்கள் நிறைந்த திடக்கழிவுகள், அமிலத்தன்மையுள்ள திரவக்கழிவுகள் மற்றும் காற்றில் மிதக்கும் திடப்பொருள் துகள்கள். டைட்டானியம் இரு ஆக்சைடு உற்பத்தியில் வெளியாகும் கழிவுகளில் அலுமினியம், ஆன்டிமனி, ஈயம், மொலிப்டனும் போன்றவை மிக குறைந்த அளவில் இருக்கும். இந்த உலோகங்கள் காற்றில் மிதக்கும் தூசிகளிலும் இருக்கும். இந்த மிக குறைந்த அளவே போதுமான அபாயத்தை விளைவிக்கும். இவை நுரையீரலில் மிக குறைந்த அளவு நுழைந்தால் கூட நீண்ட காலப்போக்கில் சிகிச்சை பலனளிக்காத இழப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை. சல்பர் இரு ஆக்சைடு உள்ளூர் அளவில் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும். அது அந்த பகுதியில் அமில மழையை ஏற்படுத்தும். வெளியேறும் திடக்கழிவுகள் நிலத்தையும் நீரையும் கடலையும் நஞ்சாக்கும். இந்த முறையில் அமையும் இரும்பு குளோரைடும் உற்பத்தியை முறையாக பாதுகாத்து வைக்கவில்லை என்றால் அது சுற்றுச்சூழலில் கலந்துவிடும். கேரளாவில் சவரா எனும் ஊரில் Kerala Minerals and Metals Limited KMML எனும் நிறுவனம் டைட்டானியம் ஆலையை நடத்தி வருகிறது. அந்த ஆலையிலிருந்து வெளியேறிய கழிவுகள் நிலத்தடி நீரை மாசுபடுத்திவிட்டன என்று இந்திய உச்ச நீதிமன்ற கண்காணிப்பு குழு 2004 குற்றஞ்சாட்டியது. தற்போது அந்த ஆலையை சுற்றியுள்ள ஊர்களில் உள்ள மக்கள் ஆலையினால் வழங்கப்படும் நீரை நம்பியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குளோரைடு முறையின் மூலம் இரு ஆக்சிசனும் ஃபியூரன்ஸ் உற்பத்தியாகும் என்பதே மிகுந்த கவனத்திற்குரியது. குளோரைடு முறையில் டைட்டானியம் டை ஆக்சைடு உற்பத்தி செய்யப்படும் போது இரு ஆக்சிசன் மற்றும் ஃபியூரன்ஸ் போன்ற நச்சு வாயுக்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இந்த வேதிப்பொருட்கள் உலக சுகாதார அமைப்பினால் புற்றுநோய் உட்பட பல உடல் நல கோளாறுகளை ஏற்படுத்தக்கூடியவை என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் சுற்றுச்சூழல் திட்டமான UNEP, அதாவது United Nations Environment Programme, titanium dioxide உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் குளோரைடு முறையானது நச்சுத்தன்மை வாய்ந்த இரு ஆக்சிசன் மற்றும் ஃபியூரன்களை வெளியிடக்கூடும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த உற்பத்தியின் போது சுற்றுச்சூழலையும் மனித ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பதற்கான கடுமையான கட்டுப்பாடுகளும் விதிகளும் அவசியமாகின்றன. அறிவியலுக்கு தெரிய வந்த மிக கொடூரமான நச்சுத்தன்மை கொண்ட 100 ரசாயன வேதிப்பொருட்களின் பட்டியலில் இந்த இரண்டு பொருட்களும் இடம் பிடித்துள்ளன. இவை புற்றுநோயை உண்டாக்குவதோடு குறைபாடுள்ள குழந்தைகள் பிறப்பதற்கும் காரணமாகின்றன. மிக குறைந்த அளவு இரு ஆக்சின் உடலில் நுழைந்தால் கூட அது உடலின் நோய் எதிர்ப்பு தன்மையை ஒழித்து கட்டிவிடும். இதன் காரணமாக இப்பொருளை வேதியியல் எய்ட்ஸ், கெமிக்கல் எய்ட்ஸ் என்று கூறுகின்றனர். எய்ட்ஸ் நோயை ஏற்படுத்தும் வைரஸை போலவே இரு ஆக்சினும் மற்றும் ஃபியூரானும் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை சிதைத்து மனிதர்களை மரணத்தின் விளிம்புக்கு தள்ளுகின்றன.
தொழில்துறையில், உற்பத்தி துறையில் உலகில் முன்னணியில் இருக்கும் சீனாவில் 2006 ஆகஸ்டில் சீனாவின் ஜிங்சூ மாகாணத்தில் டைட்டானியம் ஆலை நானி ஆற்றில் 3000 டன் சுத்திகரிக்கப்படாத கழிவை வெளியேற்றிய குற்றத்திற்காக மூடப்பட்டது. அந்த கழிவு ஆற்றை கொன்றுவிட்டது என்கின்றனர் சீன மக்கள். ஆற்றங்கரையில் உள்ள ஊர் மக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டனர். பிரித்தானியாவில் 1999 இங்கிலாந்தின் டைட்டானிய உற்பத்தி ஆலை ஒன்றில் விபத்து ஏற்பட்டது. குழாய் உடைந்ததால் 8000 டன் திரவ கழிவு வெளியேறியது. அதில் 37 டன் அடர்த்தியான ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் அடக்கம். இதன் விளைவாக 17 ஏக்கர் நிலம் பயனற்று போனது. ஐக்கிய அமெரிக்காவில் தெற்கு ஜார்ஜியா மாநிலத்தில் உள்ள ஓக்கிஃபெனோக்கி சதுப்பு நில பகுதிக்கு அருகே டுபான்ட் என்ற நிறுவனம் டைட்டானியம் கனிமத்தை வெட்டியெடுக்க அனுமதி கோரியது. அந்த பகுதி அமெரிக்காவின் பழங்குடியினரின் புனித நிலமாக கருதப்பட்டது. மேலும் இது ஒரு மிக முக்கியமான சுற்றுச்சூழல் மண்டலமாகவும் உள்ளது. மணல் அகழ்வு நடவடிக்கை அந்த சதுப்பு நில சுற்றுச்சூழல் அமைப்பை சேதப்படுத்தும் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், அமெரிக்க பூர்வீக குடியினர் மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்களின் தொடர்ச்சியான போராட்டங்கள் மற்றும் கடுமையான எதிர்ப்பின் காரணமாக டுபான்ட் நிறுவனம் தனது திட்டத்தை கைவிட்டது. இந்த சம்பவம் சுற்றுச்சூழல் பாதிப்பு மற்றும் பூர்வக்குடி மக்களின் உரிமைகள் ஆகியவற்றை வணிக நலன்களுக்கு மேலானவை என்பதை உணர்த்தும் ஒரு முக்கியமான உதாரணமாக பார்க்கப்படுகிறது. ஹோ சி மின் இன் வியட்நாமில் நிலத்தடி நீர் கெட்டுப்போனது மற்றும் குறைந்து போனது என்று காரணம் காட்டி மத்திய வியட்நாமின் கிராம மக்கள் 2006 டைட்டானியம் தோண்டி எடுப்பதை வலுக்கட்டாயமாக தடுத்து நிறுத்தினர். ஆப்பிரிக்க நாடான கென்யாவின் கடற்கரை பகுதியான குவாலேவில் பழங்குடியினர் டைட்டானிய உற்பத்தியின் பாகசுர நிறுவனமான டியோமினுடன் தங்களது மூதாதையர் நிலத்தை தோண்டவிட மாட்டோம் என்று விடாப்பிடியாக போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இங்கு எந்த முறையை பயன்படுத்துகிறார்கள் என்பது முக்கியமல்ல, ஏனென்றால் அனைத்து முறைகளும் ஆபத்தானவை. அவை சுற்றுச்சூழலையும் மனிதர்களின் நல்வாழ்வையும் பாதிக்கும். ஆனால் வலுவானதும் இலகு பாரம் என்றதுமான டைட்டானியத்தை மக்கள் தேவைகளுக்காக பாவிப்பதற்கு பாதுகாப்பான முறையில் கருநிலத்திலிருந்து பிரித்தெடுத்தல் என்பதை மிகவும் முக்கியமாக பிரதானப்படுத்தி செயற்பாட்டால் இந்த அழிவுகள் மிக குறைந்த அளவாக்கி ஆக்கத்திற்கு பாவிக்கலாம் என்பதற்காகவே இத்தனை அசம்பாவிதங்களையும் இங்கு குறிப்பிடுகின்றேன். இதற்கான தகவல்களை நித்யானந்த் ஜெயராம் என்ற சுற்றுச்சூழல் ஆர்வலரின் பதிவுகளை உசாத்துணையாக கொண்டு பதிவு செய்துள்ளேன்.
மணலை தோண்டினாலும் டைட்டானியம் கிடைக்கலாம். சில ஆண்டுகளில் அது தீர்ந்து போகும். தோண்டும் நிறுவனங்கள் உலக பணக்காரர்களில் மேலிடத்தை அடைந்து விடுவார்கள். அதே சமயம் அந்த பகுதியின் நீரும் தீர்ந்து போயிருக்கும். இங்கு எது பெரியது, எது முக்கியம்? டைட்டானியமா, நீரா? எவர் முக்கியமானவர்? பல்தேசிய நிறுவனங்களா, மக்களா? டைட்டானியம் இன்றியும் வாழ்ந்திருக்கிறோம். ஆனால் வள்ளுவன் கூற்று போல் நீர் இன்றி அமையாது உலகு. டைட்டானியம் கலந்த எஃகு தற்போது உயர் தொழில்நுட்ப விமானங்கள், போர் விமானங்கள், ஏவுகணைகள், விண்வெளி ஓடங்கள், மருத்துவ அறுவை சிகிச்சை கருவிகள், மின்சாதனங்கள் மற்றும் பல உயர் தொழில்நுட்ப சாதனங்களில் பயன்படுத்தப்படுகின்றது. அரிமானத்தை எதிர்க்கும் ஆற்றல் உள்ளதால் கடல் நீரை குடிநீராக மாற்ற பயன்படுத்தப்படும் சாதனங்களிலும் இந்த உலோக கலவை பயன்படுத்தப்படுகின்றது. டைட்டானியம் இரு ஆக்சைடு பெரும்பாலும் பெயிண்ட் தயாரிக்க பயன்படுகின்றது. வெண்மை நிறத்தில் மாவு போல் இருக்கும் டைட்டானியம் இரு ஆக்சைடு நிறமியிலிருந்து தயாரிக்கப்படும் வர்ண பூச்சுக்கள் தரமானவை. சிறந்த ஒளிர்தன்மை, நிறைந்த உழைக்கும் திறன், தூய வெண்மை நிறம், ஒளியை உள்ளே புகவிடா தன்மை இவையெல்லாம் டைட்டானியம் இரு ஆக்சைடு நிறமிக்கு உரித்தானவை. பாலை காட்டிலும் வெண்மை நிறம் கொண்டது டைட்டானியம். இந்த கனிமத்தை 1791ஆம் ஆண்டில் மனித இனம் முதன் முதலாக அறிந்து கொண்டது. 1795ஆம் ஆண்டில் இதற்கு டைட்டானியம் என்ற பெயரை சூட்டியது. எனினும் அதனை சுத்தமான உலோகமாக மாற்ற கற்றுக்கொண்டது என்னவோ 1910ஆம் ஆண்டில்தான். இல்மனைட் மற்றும் ருட்டைல் என்ற கணம் கூடிய கனிமங்களிலிருந்து டைட்டானியத்தை பிரித்தெடுக்கும் வழிமுறைகள் இதன் பின்னரே கண்டறியப்பட்டன. 1946ஆம் ஆண்டு வரையிலுமே டைட்டானியத்தை பரிசோதனை கூடங்களால் மட்டுமே உருவாக்க முடிந்தது. அந்த வருடத்தில் தான் டைட்டானிய உலோகத்தினை பெரிய அளவில் உருவாக்க முடியும் என்பதை வில்லியம் ஜே கிரால் என்பவர் கண்டுபிடித்தார். அவரால் முன்மொழியப்பட்ட கிரால் முறை இதுவரை கையாளப்பட்டு வருகிறது. மற்ற உலோகங்களை காட்டிலும் டைட்டானியம் எடை குறைந்தது. அதே நேரத்தில் எக்கை காட்டிலும் உறுதிமிக்கது. எந்த உலோகத்துடனும் எளிதில் சேரும் சிறந்த தன்மையையும் கொண்டது. இந்த தன்மைகள் சோவியத் ஒன்றியத்தின் விஞ்ஞானிகளை கவர்ந்தெழுத்தன. தம் நீர்மூழ்கி கப்பல்களில் இந்த உலோகத்தினை அவர்கள் பெரிதளவில் உபயோகப்படுத்த தொடங்கினர். இதுவே டைட்டானியத்தின் புகழை 1950 முதல் 60களில் எட்டு திக்கும் பரவ செய்தது. சோவியத் விஞ்ஞானிகளின் போக்கை கன்னம் வைத்து அறிந்து கொண்ட அமெரிக்க அரசு துடித்துத்தான் போனது. இருப்பினும் உடனடியாக சுதாகரித்தும் கொண்டது. டைட்டானிய உலோகத்தை இராணுவ ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த உலோகம் என அறிவித்தது. அதனை சேமித்து வைக்கும் பணியில் உடனடியாக ஈடுபட தொடங்கியது.
தான் உருவாக்கும் போர் விமானங்களில் மிக அதிக அளவில் டைட்டானிய உலோகத்தினை உபயோகிப்பது என்ற முடிவை எடுத்தது. மேற்கூறிய தன்மைகளே டைட்டானிய கனிமத்தின் தீரா புகழுக்கு காரணம். என்றாலும் கூட இன்றைய தேதியில் மனித இனத்தை அதன் அப்பழுக்கற்ற வெண்மை நிறமே அதிகம் கவர்ந்திழுத்திருக்கின்றது. உலகில் உற்பத்தி செய்யப்படும் டைட்டானிய கனிமத்தில் 95% இந்த வெண்மை நிறத்திற்காகத்தான் உபயோகப்படுத்தப்படுகிறது என்றால் மிகையில்லை. நன்றி.